நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இன்றைக்கி வந்து ஒரு சின்ன கண்ணுக்குட்டி வாங்கணும் அப்படின்னா கூட குறைஞ்சபட்சம் 20,000 விலை போட்டால் தாங்க கண்டிப்பாக வந்து அந்த பணத்துக்கு தான் வந்து ஒரு நல்லதாக ஒரு கண்ணுக்குட்டி வந்து வாங்க முடியும். அதுவும் இந்த சைஸில் ஒரு கண்ணுக்குட்டி வாங்கினாக்கா ஒரு 25,000 போட்டால் தான் வாங்க முடியும். நம்ம வந்து இன்றைக்கி இந்த மாடு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு வந்து தரோங்க. வெறும் 14,500 ரூபாய்க்கு தரோங்க இந்த மாட்டை. அதாவது ரெண்டே பல்லு தான், தலைச்சைத்து கண்ணு போட்டு இளங்கறவை மாடு தாங்க. அதாவது ஒரு 3-4 மாதம் தான் ஆகுது. மாடு வந்து தீவனம் இல்லாத கொஞ்சம் காலியாக போட்டாங்க, அதனால தான் இலப்படியாக இருக்குது. நம்ம 14,500 ரூபாய்க்கு தரோம் அப்படின்னாலும் அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. மாட்டில் வந்து சின்னதாக ஒரே ஒரு குறைபாடு மட்டும் இருக்குது. அது என்னங்கிறது எல்லாமே சொல்லலாம். இந்த விலைக்கு எங்கேயுமே வாங்க முடியாது. கிட்டத்தட்ட ஓப்பனாக சொல்லணுன்னாக்கா இந்த மாடு வெட்டுக்கு போனால் கூட ஒரு 16,000 17,000க்கு போகுங்க. 15,000க்கு மேலே தான் போகும். எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்கள் மாடு. வீடியோவில் பார்க்குறதுக்கு சைஸாக தாங்க தெரியும். நேரில் வந்து பாருங்கள், மாடு ரெண்டு பல்லில் நல்லா நெட்டு ஓட்டத்தில் எலும்பு கோணத்தில் நல்லா பெரிய சைஸ் மாடாகவே இருக்குது. 14,500 ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாட்டில் வந்து 4 காம்புலேயும் பால் வருது பார்த்தீங்களா. அதில் வந்து ஒரே ஒரு காம்பில் மட்டும் இப்படி காம்பு இருக்குதுன்னா அதில் வந்து சென்டரான பகுதியில் ஒரே ஒரு ஓட்டை மட்டும் இருக்குங்க. அந்த ஓட்டையில் பால் கறக்கும்போது கொஞ்சமாக சைடில் வந்து கொஞ்சமாக லீக்கேஜ் ஆகும். அதை விரல் வந்து நம்ம இப்படி வச்சு இப்படி கறந்தோம் அப்படின்னாக்கா பால் வந்து சைடில் லீக்கேஜ் ஆகாது, குண்டாவிலேயே பால் ஊற்றிக்கும். நம்ம இப்படி பிடிச்சி கறந்தோம் அப்படின்னா மட்டும் அந்த பால் வந்து சைடில் லீக்கேஜ் ஆகும். இந்த ஒரே ஒரு குறை மட்டும்தான். இதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதே மாதிரி இப்போதைக்கு 2 நேரமும் சேர்த்து 3 லிட்டர் வந்து கறவை கறந்துட்டு இருக்குதுங்க. ஒரு வீட்டு பாலுக்கு சிக்கனமாக ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு ஒரு 1 லிட்டர் 1.5 லிட்டர் அந்த மாதிரி கச்சிதமாக வீட்டு தேவைக்கு ஒரு தயிர் மோர் சாப்பிட்றதுக்கு, ஒரு பாலுக்கு அல்லது குழந்தை பாலுக்கு இந்த மாதிரி வந்து கம்மியான பணத்தில் ஒரு கண்ணுக்குட்டி வாங்குறதுக்கு பதிலாக இல்லை கடையில் போய் டெய்லியும் கடைப்பால் வாங்குறவங்களுக்கு ஒரு 14,500 முதல் போட்டு இந்த மாட்டை வாங்கி கட்டிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வீட்டு யூஸ்க்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எந்த விதத்துலையும் நீங்கள் கடையில் ஓடி பால் வாங்க வேண்டியதில்லை. டெய்லி கறக்கிற பாலை டீ வச்சு குடிக்கிறதுக்கோ மோருக்கோ தயிருக்கோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி யூஸுக்கு தேவைப்படுறவங்க மட்டும் இந்த மாட்டை வந்து தாராளமாக வாங்குங்க. இந்த காம்பில் மட்டும் அந்த ஓட்டை மட்டும் இல்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்களே இந்த மாட்டை வந்து ஒரு 23,000 24,000 போட்டு தான் கண்டிப்பாக அந்த மாட்டை வந்து வாங்க முடியும். இதே 3 லிட்டர் கறவைக்கு கண்டிப்பாக அந்த விலை வரும். பல்லு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பல்லு தாங்க. ரெண்டு பல்லு கிடையாது தான். இப்போ தான் மூணாவது பல்லுக்கே மாறுது. ரெண்டு பல்லில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சைஸ் வந்துருக்குது. நீங்கள் கண்டிப்பாக கொண்டுட்டு போனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த விலைக்கு எங்கேயுமே வாங்கவே முடியாது. பால் வந்து பார்த்திங்கன்னா கறந்த மடிங்க. இப்போ வந்து பாருங்கள், கிளைமேட் வந்து உங்களுக்கு வந்து தெரியும், மழை வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொசைட்டிக்கு வந்து டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி பால்லாம் வந்து கறந்தாச்சு. அதனால் வந்து மடி வந்து பார்வைக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும். ஏன்னா கறந்த மடி எப்பயுமே கம்மியாக தான் இருக்கும். அந்த காம்பு எப்படி என்னங்கிறது நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இந்த மாடு இருக்கிற இடத்தையும் சொல்லிடுறேங்க. சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே பென்னனம்பட்டி அப்படின்ற பகுதியில் இருந்து தாங்க இந்த மாடு சேல்ஸுக்காக வந்திருக்குது. உங்களுக்கு தேவைன்னா மட்டும் கூப்பிட்டு பேசுங்க. அப்படியே வந்து பாருங்கள். அந்த மடிக்கு உச்சம் ஏதாவது இருக்குதா என்னன்றதையும் பாருங்கள். நம்ம வந்து குண்டா வந்து கீழே வச்சு கறந்துக்கலாங்க. அவ்வளோ ஒரு குணம்.
இந்த பக்கம் வந்து பாருங்கள், 4 காம்பும் பாருங்கள். அதாவது எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த ஒரே ஒரு காம்பில் மட்டும் இந்த இடம் பார்த்தீங்களா, சின்னதாக ஒரே ஒரு பொட்டு மாதிரி தெரியும். இது மட்டும் ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக்கு. இதில் மட்டும் அந்த பால் கறக்கும்போது கையை நம்ம இப்படி வச்சு கறந்தோம் அப்படின்னாக்கா பால் எல்லாமே கீழே போயிடும். இப்படி வச்சு கறந்தோம் அப்படின்னாக்கா, நம்ம இப்படி பிடிச்சி கறந்தோம்னா மட்டும் அந்த பால் வந்து இந்த ஓட்டை வழியாக லீக்கேஜ் ஆகும். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. மாட்டோட உயரமும் பாருங்கள், கிட்டத்தட்ட என்னோட நெஞ்சு உயரத்துக்கே இருக்குதுங்க மாடு. நல்ல பெரிய சைஸ் மாடு. சுழி சுத்தம் பாருங்கள், கரெக்டாக இருக்க வேண்டிய சுழி, ராஜா சுழி கரெக்டாக இருக்குது. நெத்திலையும் ஒரே சுழி இந்த இடத்துல கரெக்டாக இருக்குது. மாட்டையும் வந்து நல்லா ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் கூப்பிடுங்க. 14,500 ரூபாய்க்கு இன்றைக்கி வந்து ஒரு கண்ணுக்குட்டி கூட வாங்க முடியாது. இந்த சைஸில் கண்ணுக்குட்டி வாங்கினா கூட கிட்டத்தட்ட இன்றைக்கி 20,000 30,000 போட்டால் தாங்க இவ்வளோ சைஸில் வாங்க முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம 14,500 ரூபாய்க்கு இன்றைக்கி ஒரு 3 லிட்டர் பாலோட மாடே கொடுக்குறோம். 2 பல்லு கிடையாது, ஒன்றும் பல்லு சேரல, ஒன்றும் இல்லை, கெல்ட்டு மாடெலாம் இல்லை, இள மாடு தான். தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. குணமும் சூப்பராக இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கூப்பிடுங்க. 14,500 ரூபான்ற விலையிலேருந்து ஒரு 500 ரூபா முன்ன பின்ன அனுசரிச்சே கொடுத்துடலாம். ஒரு 14 ரூபா வந்தால் கூட ஃபைனலாக கொடுத்துர்லாங்க. பிடிச்சிருந்தா மட்டும் கூப்பிட்டு பேசுங்க.